ஜெர்மனியின் சீவெட்டல் அருகே ஏ ஒன் சாலையில் வாகனம் ஓட்டிச் சென்ற சிலர் சாலையில் கிடந்த பணத்தை எடுப்பதற்காக வாகனத்தை நிறுத்தினர். ஆனால் சாலையில் கிடந்த பத்து மற்றும் ஐம்பது யூரோ தாள்கள் அனைத்தும் போலியானவை என போலீசார் தெரிவிக்கின்றனர். நெடுஞ்சாலைகளில் இதுபோன்று வாகனத்தை நிறுத்துவது ஆபத்தானது. எனினும் அதிர்ஷ்டவசமாக எந்தவொரு விபத்தும் ஏற்படவில்லை. குறித்த சம்பவம் கடந்த சனிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் போலியான பணத்தை வீதியில் விட்டுவிட்டு சென்றோரை போலீசார் தேடி வருகின்றனர். அவர்கள் ஏன் அவ்வாறு செய்தார்கள் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இதுகுறித்து தகவல் தெரிந்த எவரும் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து ஆறு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணை அழைக்குமாறு மாஷேன் மோட்டார்வே போலீசார் கேட்டுக்கொள்கின்றனர். இந்த முறை மோசமான சம்பவம் எதுவும் நடக்காவிட்டாலும் அதிக வேகத்தில் செல்லும் போது திடீரென வாகனத்தை நிறுத்துவது கடுமையான விபத்துகளை ஏற்படுத்தும் என்று அவர்கள் எச்சரிக்கின்றனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பரபரப்பான சாலைகளில் நிறுத்துவதற்கு முன்பு தங்கள் பாதுகாப்பு மற்றும் மற்றவர்களின் பாதுகாப்பு பற்றி சிந்திக்குமாறு போலீசார் ஓட்டுநர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.